வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக போக்குவரத்து கழகங்களில் வந்திருக்க வேலைவாய்ப்பு செய்திகளை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்க இருக்கோம். டிஎன்எஸ்டிசி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குடைய அறிவிப்பு எப்பொழுது வெளியிட போகிறாங்க, இதை பற்றி ஒரு முழுமையான தகவல் பார்க்கலாம். போக்குவரத்து கழகத்தில் புதிய அறிவிப்புகள் எப்பெல்லாம் வெளியிட போகிறாங்க, அமைச்சர் சற்று முன் ஒரு முக்கிய தகவல் சொல்லியிருக்காரு, அதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்குறோம். மாதவரத்திலிருந்து திருச்சி, சேலம் பதினோரு வழித்தடங்கள் பேருந்துகளில் இயக்கம். ஸோ இந்த வழித்தடங்களில் பேருந்து இயக்கத்தை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்கள் துவக்கி வச்சார். சென்னை அடுத்த மாதவரம் புறநகர் பகுதி பேருந்து நிலையத்தில் திருச்சி, சேலம் உள்ளிட்ட பதிமூன்று வழித்தடங்களில் அரசு போக்குவரத்து அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் செவ்வாய்க்கிழமை தொடங்கி வைத்தார். கீழம்பாக்கம் பேருந்து முனையம் திறக்கப்படுவதை அடுத்து சென்னை கோயம்பேடு பேருந்து நிலையத்திலிருந்து இயக்கப்பட்ட அனைத்து தென் மாவட்ட வட மாவட்டங்களுக்கு செல்லும் ஆம்னி பேருந்துகளும் கீழம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இயக்கப்படுகின்றன. இதனால் பயணிகள் பல அசௌகரியங்களை சந்திக்க நேர்ந்து, அதிலும் வட சென்னை பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் கீழம்பாக்கம் பேருந்து நிலையம் மூலம் பயணம் மேற்கொள்வதில் மிகுந்த சிரமம் ஏற்படுவதால் மாதவரம் புறநகர் பேருந்து முனையத்திலிருந்து போக்கு பேருந்து போக்குவரத்து தொடங்கி வைத்தார். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அமைச்சர் சிவசங்கர் குறிப்பிட்டு சொன்னார், போக்குவரத்து துறையில் காலி பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்படும். ஸோ கிட்டத்தட்ட driver, conductor, A E, J E, technical assistant இப்படி அனைத்து வகையான பணியிடங்களுமே அதிகபட்சமாக இந்த பிப்ரவரி இறுதிக்குள்ளார அறிவிப்பு வெளியிட்டு தேர்வுகள் மார்ச் இல்லைனா ஏப்ரலில் நடத்தப்படும் என்று குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ போக்குவரத்து கழகத்தில் ஆல்ரெடி நடந்து கொண்டிருக்கிற நேர்முக தேர்வுக்குண்டான அப்பாயின்மெண்ட் லெட்டர் எல்லாமே ஒரு சிலருக்கு வந்த வண்ணம் இருக்குது. அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா அனைத்து தரப்பினருக்குமே அப்பாயின்மெண்ட் லெட்டரை வெளியிட போகிறதா தகவல் வந்திருக்குங்க. ஸோ நேர்முக நேர்காணல் தேர்வுகள் அனைத்துமே முடிவடையும் தருவாயில் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சிறிது பேருக்கு இரண்டாம் செலெக்ஷன் லிஸ்ட்டு வெளியாகுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம். தமிழக போக்குவரத்து துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் நீங்கள் பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடய உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.